என்ன குழம்பு வைக்க போகிறீங்க? குட்டி குட்டியாக இருக்குது கீரை பாப்பா.
இதா பொன்னாங்கண்ணி கீரை.
ஆ ஆ, வெண்டைக்காய் இருக்குது.
பொன்னாங்கண்ணி வெண்டைக்காய் சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு.
ஆ ஆ. கீரை.
பொன்னாங்கண்ணி கீரை இது.
ஆ ஆ.
பொன்னாங்கண்ணி கீரையும் பாசி பருப்பும் போட்டு கூட்டு சாப்பிட்டீங்களா நீனு?
கூட்டு. ஆ, நான் சாப்பிடுவேன்.
இப்போ சாப்பிட்டு போ, செய்கிறேன்.
சரிங்க.
நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்புங்க, காரக்குழம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பொன்னாங்கண்ணி கீரை. இந்த மாதிரி நீட்டு நீட்டாக இருக்கிற கீரை வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சிங்க, கண்ணுக்கு அவ்வளோ நல்லது இது. இது வந்து சிறுபருப்பு போட்டு வைக்கும்போது சூப்பராக அந்த காரக்குழம்புக்கும் இதுக்கும் கூட்டு நல்லா இருக்குங்க. இன்னைக்கு அதுதான் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அந்த வெங்காயம் அதெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணிடுறேன் வெண்டைக்காயெல்லாம்.
ஆ சரி. ஆ
இப்போ புளிக்குழம்பு செய்யறதுக்குங்க சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயமும் வெண்டைக்காயும். இதை வந்து நம்ம வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வதக்கிட்டு சேர்த்தாதான் இந்த குழ குழப்பு இருக்காது. குழ குழப்பு இருக்கிறது நல்லது தான், இருந்தாலும் கொஞ்சம் வதக்கிட்டு செய்யும்போது நல்லா இருக்கும். சாம்பாரில் வச்சா சாம்பாரே சேர்த்து குழ குழன்னு ஆகுது வெண்டைக்காய் சாம்பார்.
ம். சாம்பாரில் மட்டும் போடக்கூடாதுங்கிறாங்க சில பேர்.
இல்லை நல்லா இருக்குது.
புளி குழம்பு வச்சா தான் அது.
புளிக்குழம்பு வச்சாதான் வெண்டைக்காய் நல்லா இருக்கு.
ஆமாம். இதில் வந்து
சாம்பார்
சாம்பார் வந்து கொல கொலன்னு ஆகிடுது.
குழ குழன்னு ஆகுது.
என்ன தான் வதக்கி போட்டாலும்.
நானும் தண்ணியாக தான் வைப்பேன், இருந்தாலும் குழம்பு மொள்ளும் போது பார்த்தீங்கன்னா குழ குழன்னு வரும்.
ஆ.
இப்போ கல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துப்போம். சட்டி காஞ்சிட்டு வெந்தயம், வெங்காய வடகம் கொஞ்சம். ஏன்னா சின்ன வெங்காயம் நல்லா படபடன்னு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் குழம்புக்கே புளி குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும்.
நேற்று அறுவடை மாதிரி அறுவடை கரண்ட் வந்துட்டு.
ஆ, கரண்ட் வந்துச்சா? கரண்ட் வந்தாலும் இந்த செட்டு போட்டதுலேருந்து ஒரே இருட்டாக தான் தெரியுது. எனக்கு இருட்டாக தானே தெரியுது.
இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது.
தக்காளி ஒரு 2 தக்காளியை வெட்டிட்டு போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா சுருள வதங்கிட்டு பாருங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு வைக்கும்போது தான் குழம்பு வாசனையாக இருக்கும். இதில் நான் கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்து இதில் நம்ம இப்போ ஊற்ற வேண்டியதான்.
இப்போ குழம்பு கூட்டி தாளிச்சு கொட்டியாச்சுங்க. நான் எப்பயுமே வந்து குழம்ப வந்து மிளகாத்தூள்லாம் அதில் ஒன்றா சேர்க்க மாட்டேன். வதக்கும் போதே சேர்ப்பாங்க, அது மாதிரி சேர்க்க மாட்டேன். புளி கரைச்சி கூட்டி தான் குழம்பு நாங்களாம் அப்படி தான் செய்வோம். அதை மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ வெண்டைக்காயை இதை மாதிரி கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் வதக்கிட்டு போடணும். இப்போ வெண்டைக்காயை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு போடும்போது நல்லாவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். வதக்கிட்டு சேர்க்கும்போது குழம்புக்கு நாங்களாம் இப்படி தாங்க வதக்கிட்டு தான் சேர்ப்போம். டைரெக்டாலாம் சில பேர் வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்கும் போதே வதக்குவாங்க. அதை மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். தனியாக தான் வதக்கி தான் அதில் குழம்பு கொதி வந்ததும் நம்ம அதில் சேர்த்துடணும்.
ஆமாம்.
நாங்களாம் அப்படி தான்ப்பா செய்வோம். ஆனால் கிராமத்து சமையல்னால் இப்படி தான் செய்யறது. அது மாதிரி தான். அதையும் பாருங்கள், நம்ம வந்து மண் சட்டியில் வதக்கும் போது கொஞ்சமாக அந்த வெண்டைக்காயில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கும் போது அந்த குழகுழப்பு தன்மையும் இருக்காது. ரெண்டாவது காயும் அப்படியே பச்சை பசேல்னு இருப்பாங்க. நாங்களாம் அப்படி தாங்க வதக்கி செய்யறது. அதான் எப்படி இருக்கு பாருங்க, வதக்குனது அப்படியே கலர் மாறாமல் பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை சேர்த்தோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் போது சீரகம், 2 காஞ்ச மிளகாயை அப்படியே கிள்ளிட்டு சேர்த்துப்போம். இதில் ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய். இதுதாங்க காரம் இந்த கீரைக்கு. இது 2 பச்சை மிளகாயும் 2 காஞ்ச மிளகாயும் இப்போ இதில் சேர்த்துருவோம். இதில் ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துப்போம். நம்ம அலசி வச்ச கீரை இது பொன்னாங்கண்ணி கீரை, இதை சேர்த்துப்போம். அலசி வச்ச கீரையை இப்போ உப்பு சேர்த்துருவோம். இப்போ இதை மாதிரி சிறுபருப்பை நல்லா மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் சேர்த்துருவோம். ரெடி ஆகிட்டு எப்படி இருக்கு பாருங்க, பச்சை பசேல்னு சூப்பராக ரெடி ஆகிட்டு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இது இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க. அதை தான் இன்னைக்கு நான் அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். எவ்வளோ சூப்பராக அப்படியே கம கமன்னு கிராமத்து முறையில் செய்யறது. விறகு அடுப்பில் நல்ல ஒரு வாசனைங்க. வாசனை அடிக்குது இல்லை?
சூப்பராக இருக்குது.
உனக்கு அடிக்குதா? இதெல்லாம் விறகு அடுப்பில் செய்யறது ஒரு வாசனை தான் இல்லை? என்ன வேகமாக தான் சொல்லலாம்.
ஆமாம்
ஆமான்னு சூப்பராக இருக்குது,
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கு. வாசம் வருதுல்ல.
வாசம் வருது. ஆனால் நான் வந்து கொஞ்சம் இவங்க தண்ணியாக தான் குழம்பு கேட்பாங்க, திக்காக இருந்தால் பிடிக்காதும்பாங்க. அதனால் தண்ணியாக இந்த திட்டம் போகிறோம் இல்லைங்க. இறக்கிடவா?
அதான் அளவு.
இதான் அளவு. ஊற்றி சாப்பிட தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். போகிறோம். ஏங்க எங்கள் வீட்டு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும்.
ம்.
இவ்வளோதாங்க எங்கள் வீட்டு குழம்பு கூட்டு, பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு. கண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரை. வச்சாச்சு, ரெடி ஆகிட்டுங்க. சாப்பிட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி குண்டாஞ்சட்டி இது. இது பேர் என்ன?
பானை.
புல்லாப்பானை.
புல்லா பானை.
குண்டா சட்டியா புல்லா பானையா?
புல்லா பானை.
புல்லா பானையில் விறகு அடுப்புல அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதான் புல்லா பானைன்னு சொல்லுவாங்கங்க. இதில் தண்ணியை போட்டு அந்த தண்ணியை சுடு தண்ணியை குடிக்கிறது அதுக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
இப்போ அதே மாதிரி நம்ம குடிப்போமா? போடுவோமா?
ஆ, போடுங்க.
குடிக்கலாம்.
குடிக்க.
இப்போ சாப்பாடு எல்லாம் செஞ்சாச்சுங்க. மதியம் நம்ம வீட்டில் லஞ்சு இதாங்க. இன்னைக்கு சிம்பிளாக இன்னைக்கு இவ்வளோதாங்க. பாருங்க, நல்லா சுட சுட சாதம் சூப்பராக இருக்குங்க. இந்த புளிக்குழம்பு அப்படியே ஒரு 2 கரண்டியை அப்படியே மொண்டு ஊற்ற வேண்டியதாங்க. அவ்வளோதான். கூட்டு நம்ம வந்து எப்பயுமே புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் தொட்டுக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் இல்லாமல் தானே செய்வோம். அதுக்கு இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு. இதுக்கு வந்து நீங்கள் முருங்கைக்கீரை கூட செஞ்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு இவ்வளோதாங்க. நீங்களும் நாங்கள் வச்ச மாதிரியே ஒரு டைம் இதை மாதிரி வச்சு பாருங்கள். குழம்பு எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.